வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவு தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சியை நிலை கொண்டுள்ளது. அதேவேளை இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி, சுமத்ராவுக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சியை நிலை கொண்டுள்ளது. மாலத்தீவில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி கிழக்கு நோக்கி பயணித்து சுமத்ராவுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சியோடு ஒன்றிணைந்து மீண்டும் பிப்ரவரி ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதே நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடையும் என்பார். இந்த நிகழ்வு பெரிய அளவில் தீவிரமடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்று காற்று சுழற்சியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல இன்று வால்பாறை, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி இலங்கை, மன்னிக்கணும், கேரளாவுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் மழை கொடுக்க இருக்கிறது இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக. ஆனால் மாலத்தீவில் இருக்கும் காற்று சுழற்சி இன்று கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்று ஒரு நாள் மட்டும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி பெரும்பாலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களில் ஓரிரு இடங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேறு எங்கும் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் இன்று இரவு முதல் குளிர் மீண்டும் தொடர வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி இரண்டு இரவு முதல் குளிர், நாளை பிப்ரவரி மூன்றாம் தேதியும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி மூன்றாம் தேதி குளிர் இருந்தாலும் பிப்ரவரி மூன்றாம் நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கு நோக்கி வரும் என்பதால் இந்த நிகழ்வு நாம் சென்னை வரை மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் சற்று இந்த பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் கொடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு கடலூருக்கு தெற்கே கொடுத்தது. அதே வழியில் வரும் நிகழ்வும் அதே இடத்தில் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா நிகழ்வு சற்று தீவிரமடைந்து வரும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் சற்று வீக்காகவே வருகிறது. இதன் காரணமாக கடலூருக்கு தெற்கே தான் மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நெருங்கி வரட்டும், எந்த அளவுக்கு மழைப்பொழிவு முன்னேறி கொடுக்கும் என்று பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு கடலூருக்கு தெற்கே டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும். வெயில் வந்த பிறகு மத்திய மாவட்டங்கள், மேலும் மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் இரவு நேரங்களில் ஓரிரு இடங்கள் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மேற்கு சரிவுகளிலும். அதே வேளையில் பிப்ரவரி ஐந்தாம் தேதியும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக.
பிப்ரவரி ஆறாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் பகல் நேரங்களில் வெயில், இரவு நேரங்களில் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் ஒரு காற்றுச் சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக வரும். அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி பதிமூன்று தேதி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு சற்று மிக நெருக்கமாக வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. அந்த ஒரு நாள் மட்டும் மழை கொடுத்து பிப்ரவரி பதினான்காம் தேதியிலிருந்து விலகிச் செல்லும். அந்த நிகழ்வு இலங்கைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கொடுக்கும். ஆனால் தமிழகத்துக்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஒரு நாள் மட்டும் லேசான மிதமான மழையாக ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் காற்று சுழற்சிகள் வந்தாலும் மிக நெருக்கமாக வரும் பொழுது தமிழகத்தில் மழை கொடுக்கும். ஆனால் நிகழ்வு நிகழ்வுகள் எல்லாமே நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வரும் நாட்கள் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்பு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஒரு நாள் மட்டும் தமிழகத்தில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்பது. நாளை பிப்ரவரி மூன்றாம் தேதி தரைக்காற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் தரைக்காற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அதே வழியில் நாளை முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பது. வங்கக்கடலில் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். மன்னார் வளைகுடா தொட குமரிக்கடலும் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நாளை ஒரு விரிவான வானிலை அறிக்கையோடு சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.